ஓம் நம சிவாய. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Vellore Ajithkumar. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் ஊசூர் அடுத்த சிவநாதபுரத்தில் தாங்க இருக்கோம். சிவநாதபுரத்துக்கு எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கைலாசகிரிநாதர் அவரை தரிசனம் செய்வதற்காக தாங்க வந்தோம். நாம் வரும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் அவர்களுடைய சீடர்கள் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மணல் மூட்டை தூக்கிட்டு வந்தாங்க. நம்மக்கிட்ட கேட்டாங்க, உங்களால் முடிஞ்சது மணல் மூட்டை கொஞ்சம் தூக்கிட்டு வாங்க, மேலே கைலாசகிரிநாதர் கோவில் கட்டுறதுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவின்றதை விட திருப்பணி அவருக்கு செய்யக்கூடிய பணின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் அந்த பணி நாம் எடுத்துகிட்டு செய்கிறோம். இவங்களாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து இங்கே வந்திருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
சிவாய நம ஐயா.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
தினகரன்.
தினகரன். உங்கள் பேர்? உங்கள் பேர் ஐயா?
எங்கள் பேர் தினகரன், அவர் பேர் துளசி.
என் பேர் துளசிராமன்.
அவர் பேர் துளசி.
சொல்லுங்க.
ஐயா நீங்கள் இந்த திருப்பணி எவ்வளோ நாள் ஐயா செஞ்சுட்டு வரீங்க?
ஐயா, நாங்கள் திருப்பணி வந்து இந்த ஆலயத்துக்கு, அதாவது ஒரு 3 வாரமாக தான் செஞ்சுட்டு வரோம்.
இந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளாக செஞ்சுட்டு வரீங்க? 3 வாரமாக செஞ்சுட்டு வரீங்க இந்த மணல் மூட்டை தூக்கிட்டு போகிறது.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம்
சரி சரி ஐயா, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய இங்கே பக்தர்களுக்கு என்ன ஐயா சொல்கிறீங்க?
ஐயா. பக்தர்களுக்கு நான் சரி ஐயா, பக்தர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடிஞ்சது 1 கிலோ போதும்.
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்கள் ஐயா, மக்களுக்கு தெளிவாக கேட்கட்டும்.
மணல் வந்து 1 கிலோ ஏற்றினாவே போதும்.
இங்கே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கிலோ கைப்பிடி மணல் அளவு எடுத்துன்னு போனால் கூட அது பெரிய கோபுரம் ஆகிடும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், பெரிய கோபுரம். ஆமாம் ஐயா, ஒரு 15 யூனிட் மண் தேவை ஐயா.
நல்ல 15 யூனிட் மணல் தேவை.
ஆமாம், ஆனால் 1 யூனிட் தான் போயிருக்கு இப்போது.
சரி
நாங்கள் பாம்பாட்டி சித்தர்கள் பக்தர் குரூப்பும் அப்புறம் குறுக்குப்பட்டு டீமும் வந்து செஞ்சோம்.
சரி.
அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, 1 யூனிட் போயிருக்கு. இன்னும் 14 யூனிட் போகணும் ஐயா.
இன்னும் 14 யூனிட் மேலே மணல் மேலே போக வேண்டியது இருக்குது.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
ஐயா சிமெண்ட்லாம் போயிடுச்சுங்களா?
இல்லை ஐயா, சிமெண்ட்டு போகல.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே மணல் ஏற்றிட்டு போகிறாங்க. சிமெண்ட் மூட்டை வாங்க வேண்டியது இருக்குது. மேலே தேவையான உபகரணங்கள் உங்களால் முடிஞ்சது உதவி செய்யுங்க. உதவி செய்யலைனா கூட பரவாயில்ல, இதுமாரி பக்தர்களுக்கு சிவனடியார்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுமாரி ஒரு இடம் இருக்குன்றது சொல்லுங்கள்.
ஆமாம்.
சொல்லி இந்த இடத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புடி மண் ஏற்று போனால் கூட மேலே கோவில் ஆகிடும். நன்றி நண்பர்களே, நம்ம மேலே போயிட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறோம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு அருகாமையில் வந்துட்டோம். கோவில் திருப்பணிக்காக நம்ம மணல் மூட்டை தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இவரை நம்ம முதல்ல நம்ம விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தபடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் நம்ம தரிசனம் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மலையுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 5000 அடிங்க. 5000 அடி கொண்ட மலை இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி வந்துட்டோம். முதல் படியாக கணபதியை நம்ம தரிசனம் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நம்ம அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நம்ம தரிசனம் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கடவுளையும் தரிசனம் செஞ்சுட்டு மேலே சிவபெருமானை நம்ம தரிசனம் செய்யறதுக்கு போகலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிவாலயம் கட்டுவதற்காக கொஞ்சம் உதவிகரம் நீட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உதவி, சின்ன ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட கோவில் ஆகிடுங்க. அதுதாங்க சொல்ல வரோம். சிவாய நம இருக்கும். கைலாசகிரி மலையில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா இருக்கார். இவருடைய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 1300 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயருங்க. பாருங்க, இந்த பாறையில் குகை கோவில்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி குகையில் ஒரு பாறையில் வடிவம் பதிவு செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க ஆஞ்சநேயர். தேன் கூண்டு அது தெரியுதுங்களா? அது தேன் கூண்டு அற்புதமாக அங்கே கட்டி வச்சிருக்கு. ஐயா, நம்ம பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு அருகாமையில் வந்துட்டோம். கைலாசகிரிநாதருடைய திருப்பணிக்காக மணல் எடுத்துட்டு ஃபைனல் இடத்துக்கு வந்துட்டோம். வாங்க பாருங்க, இங்க இந்த இடத்துல கொஞ்சம் பாறை வழுக்கும், நாம் பார்த்து தான் ஏறணும். மேலே ரெடியாக நண்பர்களே, நம்மளுடைய முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம முயற்சியால் பார்த்தீங்கன்னா நம்ம மணல் மூட்டை பார்த்தீங்கன்னா கைலாசகிரிநாதருக்கு கோவில் கட்டுறதுக்காக நம்ம ஃபைனலாக நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். கைலாசகிரிநாதர் பார்த்துட்டோம். நம்ம இந்த மணல் மூட்டையை இறக்கி வச்சிடலாம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக உங்களுடைய உதவி இல்லாமல் நாங்கள் கோவில் கட்ட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. வாங்க, இந்த மணல் மூட்டையை நம்ம இறக்கி வச்சிடலாம். ஓம் நம சிவாய.
அது நிற்காதுண்ணா, நான் நிற்காதுண்ணா, காற்று நிற்காது, கல் வச்சா நிற்காது.
சிவராத்திரி நள்ளிரவு பூஜை நடத்துகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 5000 அடி மலை உயரம் பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா 1300 வருஷம் பழமை வாய்ந்த இந்த சிவலிங்கங்க. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா புதுமையாக வைக்கப்பட்டது. இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இங்கே சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கம் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் அது டேமேஜ் ஆகிருக்கு. அந்த சிவலிங்கத்தை தேடி தான் இப்போ நம்ம இந்த பயணத்தை தொடங்கி இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இதுவரையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க நண்பர்கள். ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய. சிவராத்திரி சிவனுக்கு.
ஓம் நம சிவாய.
ஐயா மணி அடிங்கய்யா.
ஓம் நம சிவாய. ஐயா அப்படியே எடுத்து போடுங்க, காத்துல பறக்குது பாருங்க.
எடுத்துட்டா?
ஓம் நம சிவாய. கொட்டிடுங்க, எல்லாத்தையும் கொட்டிடுங்க. ஐயா எல்லாத்தையும் கொட்டிடுங்க.
குடிக்காதீங்க, அப்படியே லூஸ்ல தான்.
அவ்வளோதான், அவ்வளோதான். உங்க கையில இருக்க எல்லாத்தையும் கொட்டிடுங்க. இந்தாங்க, இங்க வைங்க, வைங்க. சிறப்பு. அப்படியே ஒன்று காட்டுங்க. ஓம் நம சிவாய சிவாய சிவாய. பெருமானே. வயிற்று வலி அதிகமாக இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் இங்க மருந்து இருக்கு.
எல்லா சாமி காடு சந்தனம் எல்லாருக்கும்.
காட்டுங்களா? காட்டுங்களா? ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகி சரண்யே திரியம்பகி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் பூர்புவஸ்வஹ தஸ்வதீர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓம் சக்தி பராசக்தி சிவசக்தி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசக்தி ச தீமஹி தன்னோ முப்பெரும் தேவி பிரச்சோதயாத்.
ஓம் பூர்புவஸ்வஹ தஸ்வதீர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத்.
குளிருக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும். ஜோதியாக இருக்காது. யார் குடிக்கிறது? யார்?
ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய.
எங்க பக்கம்?
ஆமாம்.
என்ன ஐயா பார்க்குறாரு? சரி, சைலண்டாக பார்த்து.
கற்பூரம்.